ஹாய் மக்களே, welcome to A2Z Chennai Real Estate. ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில் ஒரு சூப்பரான ஒரு வீடு பார்க்க வந்திருக்குங்க. இது ஒரு மொத்தம் மூணு வீடுங்க. 800 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் உங்களுக்கு வந்து 1700 square feet building. மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டியூப்ளெக்ஸ் த்ரீ பெட்ரூமு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் ஃபேஸிங்கில் உங்களுக்கு வந்து இதை அமைச்சு கொடுத்துருக்காங்க. வாங்க, இந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம். நான் பண்ணுறது எல்லாமே டேரக்டான ப்ராப்பர்ட்டி தாங்க. எந்த வித ப்ரோக்கரேஜ் சார்ஜ் பண்ணுறது இல்லை. ஒரு அழகான ஒரு 24 ஃபீட் ரோட்டில் இந்த ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் அமைஞ்சிருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் மெயின் ரோட் பக்கத்தில் வீடு வேணும், வீடு வேணும்னு கேட்டிருக்கீங்க. இது பாருங்க நீங்களே. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹைவே. இது வந்து மதுராயில் வரைக்கும் ஹைவே போகும். இந்த லெஃப்ட்டில் போனீங்கன்னா ஜஸ்ட் இங்கேருந்து ஒரு 5 மினிட்ஸ் டிரைவில் நீங்கள் வந்து ஐயப்பந்தாங்கல், காட்டுப்பாக்கம் எல்லாமே ரீச் ஆகிடலாங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு பாஷ் லொக்கேஷனில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 95 லேக்ஸ் வருங்க. உங்களுக்கு வந்து பல்லாவரம் டு குன்றத்தூர்லேருந்து ஜஸ்ட் ஒரு 1 கிலோமீட்டரில் இந்த சைட் இருக்குது. இங்கேருந்து பக்கத்தில் பீசான் ஸ்கூல் இருக்குது, கிறிஷ் ஸ்கூல் இருக்குது. எல்லா ஸ்கூல்ஸு, காலேஜஸ், மெயின் ரோடு, எல்லா அம்யூனிட்டிஸும் நியர்பையில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. வாங்க, இந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றிய ஒரு ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்துடலாம். நல்ல ஒரு கிராண்டியரான கேட்டு, ஒரு ஸ்கொயர் டியூப் ராடில் பண்ணியிருக்காங்க. விசிட்டருக்கு தனியாக ஒரு என்ட்ரன்ஸும் கார் பார்க்கிங் தனியாக ஒரு என்ட்ரன்ஸும் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்பில் ஒரு இனோவா கார் நிறுத்தலாம். எலிவேஷன் டைல்ஸ் பாருங்க, எவ்வளோ அழகாக எலிவேஷன் டைல்ஸ் சீலிங் வரைக்குமே ஒட்டி கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் ஒரு கோல்டு ஃப்ரேம் வச்சு நல்லா அழகாக வந்து உங்களுக்கு வந்து இந்த இதுவும் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருவாங்க. நல்லா வெளிச்சம் காற்று நல்லாவே இருக்குங்க. மெயின் டோருக்கு ஒரு சேஃப்டி கிரில் பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அழகாக வந்து ஒரு டீக் வுட்டில் ஃபஸ்ட் குவாலிட்டியில் உங்களுக்கு வந்து டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே என்ட்ரு ஆனீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹால் தாங்க. ஹாலில் வந்து எல்இடி ஸ்பாட் லைட் பண்ணி அழகாக வந்து ஹால் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. ஹாலோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 12க்கு ஒரு 16ன்ற சைஸில் ஹாலு. ஹால்லேருந்து இங்கே ஒரு பெரிய ஒரு டோரு, ஃப்ரெஞ்ச் லாஃப்ட் விண்டோ வந்து அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு ப்ரீமியமாக இருக்குங்க. இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்லா அழகாக ப்ரீமியமாக இருக்குது. உள்ளே வந்தீங்கன்னா கிச்சன். கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கல்யாணத்துக்கே நின்று சமைக்கலாம், அந்த அளவுக்கு நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கிச்சன். ஒரு 12க்கு 12 சைஸ் இந்த கிச்சன் அமைஞ்சிருக்குங்க. எல் டைப்பில் கவுண்டர் டாப். கவுண்டர் டாப் ஃபுல்லாகவே கிரானைட்ல இருக்குது. நல்ல ஒரு லேட்டஸ்ட் டிசைனில் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே இன்டீரியர் வந்து உங்கள் ஸ்டைலில் வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. இப்போ அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்குங்க. இந்த ஸ்டைல் வேணும்னா நீங்கள் சீக்கிரம் புக் பண்ணீங்கன்னா உங்கள் இதுக்கு ஏற்ற மாதிரி கலர் காம்பினேஷன்லாம் உங்களை நீங்கள் வந்து இன்டீரியர் பண்ணிக்கலாங்க. இன்டீரியர் வந்து இது ஒரு செட்பேக் ஏரியா. செட்பேக் ஏரியாவும் நல்லா ஒரு ஸ்பேஷியஸான செட்பேக் ஏரியா தாங்க. ஒரு 2 ஃபீட்டுக்கு உங்களுக்கு வந்து செட்பேக் ஏரியா நல்லா அமைச்சு கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குங்க. இந்த சைடில் இருந்தீங்கன்னா இது ஒரு பெட்ரூம், காமன் பெட்ரூம். இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பிவிசி டோர் தான். உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்பில் உங்களுக்கு வந்து இந்த பெட்ரூம் இருக்குங்க. 12க்கு 12ன்ற சைஸில் இந்த பெட்ரூம். நல்ல ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் இருக்குங்க. இங்கே வந்து ஒரு வென்டிலேஷனுக்கு ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. ஒரு 3 ஃபீட் செட் பேக் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா வந்து அழகாக வந்து ப்ரீமியமாகவும் இருக்குங்க. இது அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் வீடாக இருக்கிறதுனால கொஞ்சம் கிளம்ஸியாக இருக்குது, அட்ஜஸ்ட் பண்ணி. இந்த பெட்ரூம்லேருந்து இங்கே வந்தீங்கன்னா இது ஒரு காமன் ரெஸ்ட் ரூம்ங்க. காமன் ரெஸ்ட் ரூமோட டோரு நல்லா அழகான ஒரு பிவிசி டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதான் ரெஸ்ட் ரூம். ரெஸ்ட் ரூம் வந்து பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் கிளாசெட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்லா அழகான டைல்ஸ் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்குங்க. மாடியில் வந்தீங்கன்னா மாடியில் நல்ல ஒரு அழகான ஒரு கிரானைட் போட்டிருக்காங்க. எஸ்எஸ்ல வந்து உங்களுக்கு வந்து ரேலிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. அது பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாக இருக்குங்க. மேலே வந்து ரெண்டு பெட்ரூம் இருக்குது, பார்ப்போம். இது வந்து ஃப்ரண்ட்டில் எலிவேஷனுக்கு ஒரு வென்டிலேஷனுக்கும் வெளிச்சத்துக்கும் ஒரு விண்டோ கொடுத்துருக்காங்க. இதுவும் வந்து பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குது. மேலே வந்தீங்கன்னா மேலே ஒரு குட்டி ஹால் பண்ணியிருக்காங்க. இது ஒரு பெட்ரூம், இந்த சைடில் ஒரு பெட்ரூம் இருக்குங்க. இது வந்து இந்த பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல அழகான ஒரு ப்ரெஸ் டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. டபுள் கலர் ஷேடில் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தாங்க. நல்ல ஒரு எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 11க்கு ஒரு 22ன்ற சைஸில் நல்லா ரெண்டு ஜன்னல் வச்சு நல்லா வந்து ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தாங்க. எல்இடி ஸ்பாட் லைட்லாம் போட்டு நல்லா ஃபால் சீலிங் நல்லா அழகாகவே இருக்குங்க. இதில் ஒரு அட்டாச் டாய்லெட், பிவிசி டோரு, ஒரு 6க்கு 7ன்ற சைஸில் இந்த ரெஸ்ட் ரூம் இருக்குது. பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாகவே இருக்குங்க. இதில் வந்து வந்தீங்கன்னா இது வந்து இந்த வீட்டோட தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம். அதுக்கு முன்னாடி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. தேர்ட் பெட்ரூமோட டோர் நல்லா அழகான ப்ரெஸ் டோர் தான். உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய சைஸில் ஒரு பெட்ரூம் தாங்க. டபுள் கலர் ஷேடு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 12க்கு ஒரு 16ன்ற சைஸில் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம். நல்ல ஒரு அழகான ஒரு ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. அட்டாச் டாய்லெட், பிவிசி டோர் போட்டிருக்காங்க. இது நல்ல ஸ்பேஷியஸான ஒரு ரெஸ்ட் ரூம் தாங்க. சீலிங் வரைக்குமே உங்களுக்கு வந்து டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாக இருக்குது. ரோட் சைட் பால்கனி நல்லா அழகாகவே வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து கேட்டட் கம்யூனிட்டியில் உங்களுக்கு வந்து இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அவைலபிளாக இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 1747 square feet. இதில் வந்து 90 லேக்ஸ் வருங்க. அதில் அதே மாதிரி இந்த சைடில் வீடு அவைலபிளாக இருக்குங்க. இது வந்து 95 லேக்ஸு, 99 லேக்ஸு. இந்த ஒயிட் கலரில் கார்னர் இருக்குது பாருங்கள், அது 110 வருங்க. இந்த சைடில் லெஃப்ட் சைடில் இருக்குது பாருங்கள், இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடில் இருக்குது. அது வந்து 77, 75 இந்த பட்ஜெட்டில் இந்த கேட்டட் கம்யூனிட்டியில் ப்ராப்பர்ட்டிஸ் வந்து அவைலபிளாக இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போன்ற ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். இந்த கேட்டட் கம்யூனிட்டியில் என்ன ப்ராப்பர்ட்டி வேணாலும் ஸ்க்ரீனில் தர நம்பர் கால் பண்ணுங்கள். என்ன டவுட்னாலும் ஸ்க்ரீனில் தர நம்பர் கால் பண்ணிங்கன்னா உங்கள் டவுட் எல்லாமே கிளியர் பண்ணி தந்துடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். எல்லாருக்கும் டாட்டா, சி, பாய்.